Hi friends, Siragadikka Aasai serial next ப்ரோமோவில் முத்துவும் மீனாவும் ரோஹிணி விஷயத்தில் அவங்க அப்பா இறந்து போகிறத விட பெரிய ஒரு பொய்யை தான் மறைக்கிறாங்க அப்படின்றத யோசித்து களத்தில் இறங்கிட்டாங்க. ஸோ ஃபைனலாக அவங்க ரோஹிணிக்கு தெரிஞ்ச எல்லார்கிட்டேயுமே விசாரிச்சுட்டு ஃபைனலாக நம்ம வித்யா கிட்ட போய் ரோஹிணி ஏதோ ஒரு மிகப்பெரிய உண்மையை மறைச்சி தான் எங்கள் வீட்டுக்குள்ளே நுழைஞ்சிருக்காங்க அப்படிங்கிறது எங்களுக்கு நல்லாவே தெரியுது. அவங்க என்ன தான் பொய் சொன்னாலும் என்ன தான் மறைச்சாலும் ட்ராமா போட்டாலும் எங்களுக்கு உண்மை தெரிஞ்சிருச்சு. பட் அது என்னங்கிறது தெரிஞ்சால் அவங்களுக்கு கண்டிப்பாக நாங்கள் உதவி பண்ணுவோம். இந்த உண்மை தெரியறதுனால அவங்க வாழ்க்கையில் எந்த பாதிப்பும் வராதுன்னு நான் வார்த்தை கொடுக்குறேன் அப்படின்னு முத்து நேரடியாக சொன்னதுனால முத்து ஒன்று சொன்னால் கண்டிப்பாக செய்வார் அப்படிங்கிற நம்பிக்கையில் நம்ம வித்யா உண்மையை சொல்கிறாங்க. அதை கேட்டு அவங்க ரெண்டு பேரும் அப்படியே அதிர்ச்சியில் உரையிறாங்க. டைம் வேணும் எனக்கு, நான் யோசித்து சொல்கிறேன்லாம் சொல்லிடாதீங்க, நீங்கள் கேட்டிங்கன்னு நான் சொல்லிட்டேன், நான் சொன்னேன்னு தெரிஞ்சால் கூட ரோஹிணி அவ்வளோதான், சூசைட் கூட பண்ணிக்குவா அப்படின்லாம் சொல்கிறாங்க. இல்லை கண்டிப்பாக நாங்கள் ரோஹிணிக்கு ஹெல்ப் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு கிறிஷை வீட்டுக்கு கூட்டிகிட்டு வர்றது ஃபஸ்ட்டு நம்ம எடுக்க வேண்டிய ஸ்டெப்பு. அதுக்கப்புறம் ரோஹிணியை தான் வாயால் வீட்டில் எல்லாருக்கிட்டையும் உண்மையை சொல்லட்டும், அதனால் வர பிரச்சனையை நான் ரோ ரோஹிணி பக்கம் நின்று சரி பண்ணுறேன் அப்படின்னு முத்துவும் மீனாவும் சொல்கிறாங்க. ஸோ கிறிஷை வீட்டுக்கு கூட்டிகிட்டு வர்றதுக்கு வித்யா கிட்ட ஹெல்ப் கேட்குறாங்க. அவங்களும் இடத்த சொல்லிட்டாங்க. கூட்டிகிட்டு வரும்போது ரோஹிணியும் மனோஜும் பார்க்குறாங்க. இதுக்கப்புறம் என்னங்கிறது வெயிட்.